இன்னொரு மேலதிகமான அறிவிப்பை தமிழ் தேசிய பேர பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கைத் குமார் பொன்னம்பலம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் அதாவது மேயர் பிரதி மேயர் துணை தவிசாளர் அது நகர சபைகள் பிரதி சபைகளிலே ரெண்டாவது ஆக வந்த தேசிய அணிகளுக்கு இடம் கொடுக்க அதுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் நாங்கள் இருந்தால் ரெண்டாவதுலே அதில் நாங்கள் போட்டியிடுவோம் மற்றவர்கள் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்க நாங்கள் அவர்களுக்கு உதாரணமாக சங்க கூட்டணி ரெண்டாவது இடத்துல வந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்போம் அதே போல் முதலாவது அணியாக இலங்கை தமிழர் கட்சி கொடு யாழ்ப்பாண மாநகர சபையிலே என்றால் வாக்கெடுப்பு ஏற்பட்டால் நாங்கள் இலங்கை தமிழஸ் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்பதை தலைவர் திரு கஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார் ஆனால் இது வந்து போதுமான ஒற்றுமையாக இல்லை இந்த சூழ்நிலை பின்னணியிலே தான் இலங்கை தமிழக கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி தினத்தை நேரத்தை ஒதுக்கி வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும் இதைப் பற்றி திரு கஜேந்திர பொன்னம்பலம் அவர்கள் என்னிடம் தெரிவித்து என்னமான வாத விடயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்னுடன் கலந்து ஆலோசித்த பொழுது நான் சொன்னேன் இது ஒரு பரந்துவிட்ட ஒற்றுமையை நோக்கி செல்ல வேண்டும் மறுமனை இலங்கை தமிழக கட்சிக்கும் அகில அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை உள்ளடக்கிய தமிழ் தேசிய பேரவை மாத்திரமில்லை தமிழ் தேசிய கூட்டணியை பிரதான மூன்று தரையும் உள்ளடக்கி அது ஒரு புரிந்துணர்வு ஒன்றை செய்வதன் மூலம்தான் இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அதே போல தமிழ் மக்கள் கூட்டணி அதே போல டாக்டர் அர்ஜுனா சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவையும் நாங்கள் தேவைப்பட்ட அவருக்கு கொடுப்போம் அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கையும் இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இந்த விடயங்கள் திரு சுதந்திர சந்திப்பிலே வலியுறுத்தப்படும்